ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to MsBeautyCare&makeup. நான் Mowly suthes. இன்றைக்கு ஒரு நல்ல நாள், எனக்கும் இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். ஸோ இன்றைக்கு வந்து அட்சய திருதியை எல்லாருக்கும் தெரியும். இந்த புது வருஷத்தில் நிறைய நாளாக எனக்கு இருந்த ஒரு ஆசை, என்னுடைய கனவு, அதை வந்து இன்றைக்கு உங்கள் எல்லாரோடையும் அறிமுகப்படுத்தி உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களை எல்லாருக்கும் நார்மலாக தெரியும் நான் வந்து பியூட்டிஷியன் என்று சொல்லி. அதையும் தாண்டி எனக்கு ஒரு விருப்பம் நிறைய நாளாக இருந்தது. அதுக்கு இன்றைக்கு வந்து ஒரு அத்திவாரம் போடலாம் என்று சொல்லி நினைச்சேன். அது தொடர்ந்து இன்னும் மேலும் மேலும் ஒரு மக்களோட நம்பிக்கையை பெற்று நல்ல ஒரு நிலைமைக்கு வாரத்துக்கு உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதங்கள் வந்து எனக்கு வேணும். அதோட எனக்கு வந்து இயற்கையான விஷயங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடாக இருக்கட்டும், ஸ்கின் கேர் விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே நான் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் செய்வேன். சாப்பாடாக இருந்தால் கூட அதிகமாக அந்த ஜங்க் ஃபுட்ஸ் இல்லாமல் கொஞ்சம் நேச்சுரலான விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கொள்வேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லாருக்குமே தெரியும், இப்போ இன்றைய காலங்களில் வந்து எது எடுத்தாலுமே அதில் கண்டிப்பாக கெமிக்கல்ஸ், கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே இருக்கும். என்று சொன்னால் நீண்ட நாள் பதப்படுத்தலுக்காக நீண்ட நாட்கள் ஒரு பொருளை வந்து வச்சிருக்கணும்னு சொல்லி மனிதனால் எல்லாமே உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அந்த இடத்துல இருந்து சில விஷயங்களை கொஞ்சம் மாற்ற முயற்சி செய்யணும்னு நினைச்சேன். ஸோ என்னுடைய சொந்த தயாரிப்பில் வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸும் ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸும் வந்து நான் தயாரிச்சிருக்கிறேன். யாருக்கு எப்படி எது பொருத்தமாக இருக்குமென்று ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்திருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு நான் செய்த அந்த விஷயங்களை தான் உங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்த போகிறேன். ஸோ இது சில பேருக்கு சர்ப்ரைஸாக இருக்கும், நான் நிறைய பேருக்கு சொல்லலை, சில பேருக்கு லைட்டாக கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு தான் எல்லாரும் முதல் முதல் பார்க்க போகிறீங்க என்னென்ன விஷயங்கள் வந்து நான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி. யா பேபி ஷார்க் ஒரு ஆரம்பமாக டேபிள் லான்ச் வந்து செய்ய போகிறேன். இது எதிர்காலத்தில் ஒரு பெரிய அளவில் பெரிய லான்ச்சாக ஆகணுமென்றதான் என்னுடைய கனவு. இந்த பெரிய விஷயத்துக்கு இன்றைக்கு சின்னதாக ஒரு ஓப்பனிங் செய்ய போகிறேன். இன்றைக்கு இவங்க தான் சீஃப் கெஸ்ட், இவங்க தான் எனக்கு ஓப்பன் பண்ணி தர போகிறாங்க. எங்களோட வீட்டு செல்ல மகாராணி குட்டி. ஓ, நீங்கள் அம்மாவுக்கு வந்து இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறீங்களே, அம்மாவுக்கு கேளுங்க, அம்மாவோட ப்ராடக்ட் நீங்கள் லான்ச் பண்ணி தாரீங்களே, ஏ ஹாப்பியோ நீங்கள்? Yeah baby happy. Ah baby இன்றைக்கு அம்மாவுக்கு நீங்கள் வந்து பிளஸ் பண்ணி லான்ச் பண்ணிட்டாங்க. யா அல்ல நோ?
Nova, why? Yeah, okay. Baby வந்து அம்மாவுக்கு இன்றைக்கி லான்ச் பண்ணி தர போகிறாங்க. இதில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து டிஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகே, இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாமா? மகதி குட்டி, யா, துஹாதன், யா, அஷகு, யா, பேபி இப்போ அம்மாவுக்கு லான்ச் பண்ணி தர போகிறாங்க. Yeah, okay, Kalvi, open, open. 1, 2, 3. Yay! Yay! <laughs> Super! Yeah, baby fling. Yeah. நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் பார்ப்போமா? Thank you. Thank you for launching. Thank you for launching. Thank you so much. Love you. இப்போ என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி இப்போ நான் காட்டுறேன். Okay, hello nature by Mouli. Okay, என்னுடைய ப்ராடக்ட் நேம் வந்து ஹலோ நேச்சர். இயற்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போகிறதால திருப்பி இயற்கையை கூப்பிடுற மாதிரி யோசித்து ஒரு பேர் வச்சிருக்கிறேன். ஸோ கொஞ்சம் மாடர்னாகவும் இருக்கும், இயற்கை சார்ந்ததாகவும் இருக்கணும் என்று ஹலோ நேச்சர். ஓகே, இதுதான் என்னுடைய ப்ராடக்ட் நேம். இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் lip balms, natural lip balms எல்லாமே வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும். 3 ஷேட்ஸில், அதாவது 3 ஃப்ரூட்டி ஃப்ளேவர்ஸில், 3 கலர்ஸில், 3 டைப் ஆஃப் கலர்ஸில் வந்து லிப் பாம் செய்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஏபிசி லிப் பாம். ஏபிசி என்றால் எல்லாருக்கும் தெரியும், apple, beetroot, carrot, multivitamin purpose. இது வந்து ஸ்கின்னை நல்லா லைட்டன் பண்ணும், அதோட இந்த கலர் ஷேடும் நல்லா இருக்கும். அடுத்தது rose and rosehip. Rose and rosehip. ரோஸ்ஹிப்பை பற்றி நான் ஏற்கனவே இந்த வீடியோஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ரோஸ்ஹிப் உண்மையான மகத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு இது இந்த வேலிடுன்னு தெரியும். அடுத்தது வந்து ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி எல்லாருக்குமே பிடிக்கும். ஓகே, ஃப்ரூட்டி ஃப்ளேவர், அதாவது பெப்பர்மின்ட் அந்த மாதிரி வந்து லிப்ஸுக்கு அப்ளை பண்ணும்போது ஒரு விதமான கதகதப்பான ஃபீலிங்ஸ் இருக்கும். பெப்பர்மின்ட்டில் லிப் பாம்ஸ் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் காரத்தன்மையாக ஒரு கதகதப்பாக இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் நல்ல மைல்டாக ஃப்ரூட்டியாக, இது வந்து நேச்சுரல். இது வந்து கிட்ஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது 3-4 இயர்ஸுக்கு மேலே இருக்கிற கிட்ஸுக்கு, ரொம்ப குழந்தைகள் வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். பீஸ் வேக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வயிற்றுக்கு போனால் செமிக்காத குணமாக இருக்கும், அதுக்காக மட்டும்தான். மற்றபடி இதில் எந்த கெமிக்கல் இன்க்ரீடியன்ஸும் இல்லை. பிக்மெண்ட்ஸ் கூட பிளான்ட் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். டைஸோ எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ யூஸ் பண்ணலை. ஓகே, அடுத்தது நேச்சுரல் ஆல்மண்ட் காஜல். இதுவும் பியூர் நேச்சுரல். இதில் வந்து ஆல்மண்ட் சார்கோல் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தேங்காய் சிரட்டையில் சார்கோல் எடுப்பாங்க, அதாவது கறி இல்லாட்டி மூங்கில் எடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து ஆல்மண்டில் எடுத்திருக்கிறேன். ஸோ இது வந்து ஹை குவாலிட்டியாக இருக்கும், எங்களுக்கு கண்களுக்கும் நல்லது. அதோட க்ரீன் சாம்பர், அதாவது பச்சை கற்பூரம், அதுவும் யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும், வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும். இதில் வந்து நல்ல டார்க்காக பிளாக்காக இருக்கணும்னு நான் டைஸ் யூஸ் பண்ணலை. இதில் என்ன கலர் சார்கோலில் இருக்கோ அதுதான் உங்களுக்கு வந்து இதில் வரும். அடுத்தது 2 டைப்ஸ் ஆஃப் சுகர் ஸ்க்ரப். இது வந்து நீங்கள் லிப் ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணலாம், பாடிக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஹை மாய்ஸ்சர் கண்டென்ட், அதாவது இதில் வந்து நான் ஆல்மண்ட்ஸ் ஆயில், ஒலிவ் ஆயில் அந்த மாதிரி லைட் வெயிட் ஆயில்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்ல ஃப்ளேவர்ஸ் ரெண்டு. இது வந்து ஒன் காஃபி வெனிலா ஃப்ளேவர், அடுத்தது வந்து சாக்லேட் ஆரஞ்ச் ஜெஸ்ட், அதாவது கொக்கோ ஆரஞ்ச் ஜெஸ்ட். ஆரஞ்ச் ஜெஸ்ட்னு சொன்னால் ஆரஞ்சிட பீல் இருக்குது தானே, அதில் செய்தது. ஸோ இது வந்து அந்த ஸ்கின்ல நிறைய பேருக்கு இந்த மூட்டுக்கள், அண்டர்ஆர்ம்ஸ், கழுத்து பகுதி எல்லாம் டார்க்காக இருக்கும். அதாவது நம்ம நார்மலாகவே எங்களுக்கு மடிப்புகள் இருக்கிற இடத்துல நார்மல் ஸ்கின் கலரை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும் இந்த எல்போஸ்ல எல்லாம். ஆனால் சில பேருக்கு ரொம்ப டார்க்காக இருக்கும், பிக்மெண்ட்டாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக இதை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் குறையும், உங்களோட ஸ்கின்னுக்கு ஈவன் டோனாக வரும். அடுத்தது சோப்ஸ், 4 வெரைட்டி சோப்ஸ், எல்லாமே ரிச் சோப்ஸ் தான். ரிச்ன்னு சொன்னால் என்னன்னு சொல்கிறது, எல்லா திங்ஸையும் போட்டு செய்யலை, பார்த்து பார்த்து எந்த ஸ்கின்னுக்கு எது நல்லா இருக்குமென்று ஒவ்வொன்றுமே பிளான் பண்ணி செய்திருக்கிறேன். ஆரஞ்ச் கேரட் சோப். அடுத்தது நான் இப்போ எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், இப்போ பேக்கெட்டில் காட்டுறேன். நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு சாம்பிள்ஸ் வச்சுருக்கேன், வடிவாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். Aloe vera cucumber mint soap. அடுத்தது டர்மரிக் ரைஸ் மில்க் சோப். அடுத்தது சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு oats honey goat milk soap, saffron with saffron. அடுத்தது எல்லா ஸ்கின்னுக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக். இது வந்து எல்லாரும் யூஸ் பண்ணலாம்.
ஸ்கின்ல இருக்கக்கூடிய டர்ட்ஸ் ரிமூவ் பண்ணும், ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணும், பிக்மெண்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். அதுக்காக வெள்ளையாக வருவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ். நான் வந்து ப்ளீச்சிங் பவுடர்லாம் சேர்க்கலை. உங்களோட இயற்கையிலேருந்து ஒரு சொட்டு நீங்கள் பிரைட் ஆவீங்க, ஒரு க்ளோயிங் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நான் ஒன்றொண்டா என்னுடைய பேஜில் வந்து ரிவல் பண்ணுவேன். இப்போதைக்கு டைம் நிறைய எடுக்காத கொஞ்சமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு சொல்லி முடிக்க நினைக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து இதுதான் இருக்கிறதுலே ரிச்ன்னு சொல்லணும். உங்களுக்கு மல்டி விட்டமின் மார்னிங் ட்ரிங்க். அதாவது இதில் நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் ஏபிசி மெயின் எல்லாருக்கும் தெரியும். ஏபிசி ஜூஸ் குடித்தா ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங் ஆகும், பிரைட் ஆகும், அதோட ஸ்கின்ல வந்து இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்யூர் ஆகும். அதனால நான் வந்து ஏபிசி ஜூஸ் வந்து டெய்லி மார்னிங் குடிக்கிறது தான் நல்லது. அப்போ தான் அதோட பலன் வந்து உங்களுக்கு குயிக்காக கிடைக்கும். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு டைம் இல்லை, காலையில எழும்பி யார் ஜூஸ் எல்லாம் அடித்து குடிச்சு கொண்டு இருக்கிறேன்னு கூட சில பேர் யோசிப்பீங்க. ஸோ நான் டீ டைப்பில் தரேன். எல்லாத்தையுமே டீஹைட்ரேட் பண்ணி எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் எசன்ஸும் சேர்க்காம உங்களுக்கு அப்படியே காய வச்சு பவுடர் பண்ணி நேச்சுரலாக கொடுத்துருக்குறேன். இதில் 30 பேக்ஸ் வரும். 1 மந்த்துக்கு அளவாக தந்திருக்கிறேன். இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து apple, beetroot, carrot, rose, rosehip, saffron. இது எல்லாமே ரிச் கண்டென்ட் உள்ள பொருட்கள். ஸோ நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு, குழந்தைகளுக்கு யாருமே எடுத்துக்கொள்ளலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பேபியோட ஸ்கின் கலர் கூட இம்ப்ரூவ் ஆகும். எந்த பேபி வயிற்றில் இருக்கும்போது நான் நிறைய ஏபிசி ஜூஸ் குடிச்சேன்னா அதோட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்னுமே வந்து உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அடுத்தது நிறைய பேர் என்னட்ட அடிக்கடி கேட்பீங்க, இது வெயிட் லாஸ். நிறைய பேர் வந்து என்னட்ட ஒரே கேட்குற விஷயம், வெயிட் எப்படி குறைக்கிறது, என்ன குடி, நான் சொல்லியே நிறைய டயர்டாக இருப்பேன். அதனால நானே ஒரு நல்ல இதில் வந்து 11 ஹெர்ப்ஸ் இருக்குது. அன்றாடம் நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸும் இல்லை. இது ஒரு டீ மாதிரி தான். இதை வந்து டெய்லி மார்னிங் ஒர்க் அவுட் பண்ணும் போது நீங்கள் வெறும் வயிற்றுல எடுத்துக்கொள்ளலாம். இது நல்லது. ஈவினிங்கில் நைட்டில் படுக்க போகும் முன்னும் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது வந்து நல்ல வெயிட் லாஸ் இன்க்ரீடியன்ஸாக இருக்கும். இது உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நான் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு உள்ளுக்க இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி இருக்குமென்ட்டு நீங்கள் பார்க்க ஆசைப்படுவீங்க. ஸோ நான் அதை வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஏபிசி லிப் பாம் காட்டுறேன். இதோட ஷேட் பாருங்கள், உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சீல் பண்ணியிருக்கு. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கலர் கொடுத்துருக்குறேன். இது வந்து நேச்சுரல் பிளான்ட் பேஸ்ட் கலர், எந்த கெமிக்கல் டையுமே இல்லை. இது சேஃபான கலர். உங்களுக்கு ஸ்மெல்லும் நல்லா ப்ளசண்ட்டாக லைட்டாக மைல்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஏபிசி. அடுத்தது ஸ்ட்ராபெரி.
பாருங்கள், இது ஸ்ட்ராபெரி. நீங்கள் ஸ்ட்ராபெரியை ட்ரை பண்ணி பவுடர் பண்ணால் என்ன மாதிரி ஒரு கலர் கிடைக்குமோ அந்த கலர் தான் இது. இதில் வந்து தனியாக கலர் அண்ட் எசன்ஸ் இல்லை. நான் இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வந்து நேச்சுரலாக எடுத்து ஆயிலில் சோக் பண்ணி அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ சில கம்பெனிஸ்லலாம் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து கலரும் எசன்ஸும் அந்த ஸ்மெல்லும் தான் இருக்கும், நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வந்து இருக்காது. அதோட வாஸ்லின் பேஸ்டாக இருக்கும், சிலது பாம் ஆலிவ் பேஸ்டாக இருக்கும். அதெல்லாம் அவ்வளோவா ஸ்கின்னுக்கு நல்லதில்லை. வாஸ்லின் வந்து உண்மையாகவே ஒரு தாவரத்துலேருந்து எடுக்கிற பொருள் இல்லை, அது வந்து பெட்ரோலியம் ஆயிலேருந்து எடுக்கிற ஒரு விஷயம். எவ்வளோ பேருக்கு தெரியுமோ தெரியா. வாஸ்லினை பேஸ் பண்ண ப்ராடக்ட் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கல உங்களுக்கு வந்து லிப்ஸ் எல்லாம் பீல் ஆகி ஒரு அவிஞ்ச மாதிரி வந்துடும், மற்றது டார்க் ஆகும் இன்னுமே. ஸோ இதில் எல்லாமே bees wax, almond oils, coconut oil அப்படி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் இந்த லிப் பாம்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து ரோஷிப் அண்ட் ரோஸ். இருக்கிறதுலே இதுதான் கொஞ்சம் டார்க் கலர், ரோஸ் ஷேட்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். இது வந்து நல்லா இருக்கும், டார்க் ஸ்கின் டோன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அழகாக இருக்கும். ஸோ இந்த கலர் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்காது. ஷேட்ஸ் வந்து இதுக்கு ரோஸ் ஸ்மெல் கொடுத்துருக்கேன். ஏன்னா ரோஸ் இப்போக்கு வந்து ஸ்மெல் இருக்காது. எல்லாத்துக்கும் அந்தந்த இன்க்ரீடியன்ஸுக்கு சூட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். அடுத்தது காஜல், காஜல் லைனர் ரெண்டாவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து பெஸ்ட்டுன்னு சொன்னால் கெமிக்கல் இல்லை, உங்களோட கண்ணில் உள்ள டர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். ப்ரஷ் இல்லாட்டி இயர்பட்ஸ் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ஃப்யூச்சரில் வந்து நல்லா எல்லாருக்கும் இது வந்து பிஸ்னஸ் ஆகினால் நான் உங்களுக்கு ப்ரஷஸும் தரேன். ஸோ பாருங்கள், நான் வந்து காட்டுறேன். இது வந்து வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். ஆனால் நேச்சுரல் கலர் தான். நான் வந்து டைஸ் யூஸ் பண்ணல. மற்ற நீங்கள் கடையில் வாங்குகிற ஐலைனரை விட இது வந்து டார்க்காக இருக்காது, நேச்சுரல் சார்கோல் கலரில் தான் இருக்கும். ஓகே, இது scrub, orange and cocoa scrub, oil இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸ்மெல்லும் உங்களுக்கு orange zest and grapefruit கொடுத்துருக்குறேன். காஃபி அண்ட் வெனிலா, இதில் காஃபி அண்ட் வெனிலா ரெண்டுமே மிக்சட் பிளெண்டடாக கொடுத்துருக்குறேன். கொஞ்சம் அரோமா ஹையாக ரிச்சாக இருக்கும். ஓகே, சோப்புக்கு போகலாம். சோப், ஃபர்ஸ்ட் சோப் நல்லா க்யூட்டாக மோல்ஸ் கொடுத்துருக்குறேன். இது வந்து டர்மரிக் ரைஸ் மில்க் சோப். இதில் ஆல்மண்ட் ஆயிலும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் செய்திருக்கிறேன். நீங்கள் வந்து என்னோட ஆர்டர் தரும்போது உங்களோட ஸ்கின் டைப் ப்ராப்ளம்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தருவேன். அதனால நீங்கள் வந்து பெருசாக பேராசைப்படக்கூடாது, நான் நல்ல வெள்ளையாக வந்துடுவேன் அப்படியெல்லாம் இல்லை. உங்களோட நேச்சுரல்ல இருந்து நீங்கள் அழகாக க்ளோயிங்காக இருப்பீங்க. ஆனால் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நேச்சுரல் பேஸாக இருக்கும். 7 நாளில் 10 நாள்லெல்லாம் வெள்ளையாக வர்றது அப்படியெல்லாம் இருக்காது. ஆனால் ஸ்கின் வந்து க்ளோயிங் ஆகும், நல்லா இருக்கும். இது வந்து டர்மரிக் சோப்.
80 கிராம்ஸ். இதெல்லாம் வந்து அடுத்தது கோட் மில்க். இந்த டர்மரிக் சோப்லேயும் கோட் மில்க் இருக்குது, இதுலேயும் கோட் மில்க் இருக்குது. இது ரெண்டுமே மில்க் பேஸ்டு தான். ஆனால் இதில் ஓட்ஸ் மில்க்கும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், சஃப்ரூன் போட்டிருக்கிறேன், அதோட உங்களுக்கு வந்து ஹனி, ஆல்மண்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. ஸோ சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும், ட்ரை சென்சிட்டிவ். அடுத்தது கியூக்கம்பர் அலோவேரா மின்ட். இது வந்து ஓகே, இது வந்து 75 கிராம்ஸ் வரும். அடுத்தது ஆரஞ்சு கேரட், இது வந்து 70 கிராம்ஸ். இதுக்கு மோல்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் கிராம்ஸ் வந்து, இதுக்கு இவ்வளோ கிராம்ஸ் போடணும் அப்படியெல்லாம் இல்லை. ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சோப்ஸ்ல எல்லாம் கண்டிப்பாக ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லை. இதில் எல்லாத்துலேயுமே வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸில் இருக்கிற கலர் தான் உங்களுக்கு இதில் வந்திருக்கு. இதில் வந்து எந்த டைஸ் அண்ட் கலர்ஸும் இல்லை. அரோமாஸும் மைல்டாக கொடுத்துருக்கிறேன். நேச்சுரல் அரோமேட்டிக் ஆயில்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பர்ஃப்யூம்ஸோ கெமிக்கல் ஆல்கஹால் ஸ்மெல்ஸோ வந்து யூஸ் பண்ணல. சோப்புன்னு சொன்னால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், சோப்புன்றது வந்து நேச்சுரல் இல்லை, எல்லாரும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா கம கமண்டெல்லாம் ஸ்மெல் இருக்காது. நீங்கள் போடும்போது மைல்டாக உங்களுக்கு ப்ளசண்ட்டாக ஸ்மெல் இருக்கும். இன்க்ரீடியன்ட்ஸோட ஸ்மெல்லோட சேர்த்து லைட்டாக அரோமாஸ் வரும். ஸோ சோப்ஸ் வந்து 4 வெரைட்டி, ஃப்யூச்சரில் ஏழுமன்னு சொன்னால் வேறு வெரைட்டிஸ் தர ட்ரை பண்ணுறேன். 2 வெரைட்டி ஆயிலி ஸ்கின்னுக்கும் ட்ரை ஸ்கின்னுக்கும் ரெண்டு ரெண்டு வெரைட்டி கொடுத்துருக்குறேன். அடுத்தது எங்களுடைய டயட் பவுடர். அடுத்தது டீ. டீ வந்து நான் ரிவல் தனியாக பண்ணும்போது உங்களுக்கு அவுட்புட் எப்படி இருக்குமென்னு சொல்லி செய்து காட்டுறேன். இப்போ அதுக்கு நிறைய டைம் எடுக்கலை. இன்றைக்கு நான் லான்ச் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னோட இந்தந்த விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அதோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே நான் வீட்டில் ஹோம்மேடாக ஹேண்ட்மேடாக தான் செய்கிறேன். ஸோ நீங்கள் ஆர்டர் தரும்போது நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தாங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் எல்லாரும் யோசிங்க, நான் வீட்டில் செய்கிறேன். ஸோ எனக்கு நிறைய செய்து ஸ்டாக் பண்ணி எல்லாம் வைக்க இயலாது. கம்பெனின்னு சொன்னால் அதெல்லாம் மேனேஜ் பண்ணலாம். வீட்டிலனால முடிஞ்ச அளவு ப்ரீ ஆர்டராக தந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட குவான்டிட்டிக்கும் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இப்போ நான் புது டேட்டில் புதுசாகவே செய்து தருவேன். அதை என்னால் முடியும். ஆனால் கன நாளைக்கு செய்து வச்சு தர முடியாது, நிறைய செய்து ஸ்டாக் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆர்டர் தரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் நீங்கள் தொடர்ந்து ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ வந்து சாம்பிள்ஸ் தான் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணினேன். அதில் இருக்கிற ஆல்ரெடி எனக்கு ப்ரீ ஆர்டர்ஸும் வந்துட்டு அதில் கொடுத்துட்டு மிச்சம் போக ஆர்டர்ஸ் தந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 20, 30க்குள்ளே ஆர்டர்ஸ் வந்துன்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு இப்போ வெளிநாடுகளுக்கும் வேணுமெண்டா, இப்போ அளவு நோர்வேக்கு பக்கத்து நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் வந்து குறைவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நீங்கள் நோர்வேக்குள்ளே இருக்கிறீங்க, உங்களுக்கும் வேணுமென்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறவங்க நேர்லேயே வந்து வாங்கி கொள்ளுங்க. தூரத்தில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் போஸ்ட்டில் அனுப்புவேன், பிரச்சனை இல்லை. ஷிப்பிங்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் பண்ணுவேன். நோர்வேக்குள்ளே சப்போஸ் ஷிப்பிங் குறைவாக இருந்தால் உங்களுக்கு வந்து நான் ஃப்ரீ ஷிப்பிங் வந்து செய்கிறேன். என்னுடைய இந்த பேஜ்லேருந்து ஒரு சப் பேஜ் ஓப்பன் பண்ணி, அதாவது Mowly suthes ஹலோ நேச்சர்ன்னு சொல்லி ஒரு சப் பேஜ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். அந்த பேஜில் தான் நான் இது சம்மந்தமான எல்லாமே போடுவேன். இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் எல்லா டீட்டெயில்ஸும் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ ப்ராடக்ட் இமேஜஸ் எல்லாமே வரும், நீங்கள் தொடர்ந்து பார்த்து ஆர்டர் பண்ணலாம். இன்னொரு குறிப்பு, இப்போதைக்கு வந்து என்னுடைய லேபிள்ஸ் எல்லாம் ஹேண்ட் ரைட்டிங்கில் தான் கொடுத்துருக்குறேன். So don't judge book by கவர்ன்னு சொல்லுவாங்க. லேபிளை பார்த்து நீங்கள் வந்து குவாலிட்டியை வந்து நினச்சிடாதீங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன். பெஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு தெரியா, பீஸ் வேக்ஸ், நேச்சுரல் ஆயில்ஸ் அடங்கின லிப் பாம்ஸ் எல்லாமே வெளிநாடுகளில் வந்து எக்ஸ்பென்சிவ். இதை விட ஒரு 3-4 மடங்கு விலை அதிகம். ஸோ நான் உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக கொடுக்குறேன். ஓரளவு ரீசனபிள் ப்ரைஸ், அதாவது ஆக சீப்பாக இல்லை. இதுக்கு எவ்வளோ எனக்கு பட்ஜெட்டோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்குறேன். எல்லா ப்ராடக்ட்டும் அப்படித்தான். இங்கே தான் எல்லாமே நான் வாங்கி செய்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரைஸஸும் இருக்கும். சில பேருக்கு கூடுதலாக தெரியலாம், சில பேருக்கு சீப்பாக இருக்கலாம். ஆனால் இதுதான் ப்ரைஸ். இந்த லேபிள்ஸ் எல்லாம் இந்த ஸ்டாக்கில் மட்டும்தான். என்ன சொன்னால் பாருங்கள், லோகோஸ் வந்து வந்துட்டுது. லோகோ ஸ்டிக்கர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். மெயினானது ப்ராடக்ட் லேபிள், அதாவது இப்போ ஏபிசி லிப் பாம்னா அந்த அதுக்குரிய லேபிள் மட்டும்தான் இன்னும் வரலை. ஸோ அடுத்தடுத்த ப்ராடக்டில் கண்டிப்பாக வரும். இந்த ஸ்டாக்கில் மட்டும் இருக்காது. ஸோ ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் தாங்க, அடுத்தடுத்த ஸ்டாக்கில் உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிரும். அதோட லேபிள்ஸ் எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணுவேன். இன்க்ரீடியன்ஸையும் வந்து தமிழ் இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் ஆர்டர் பண்ணும் போது பேஜில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற பொருளாக, உங்களுக்கு எதுலையாவது அலர்ஜி இருக்கா, இது எல்லாமே உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக இதில் கீழே கொடுக்குறேன், வீடியோக்கு கீழே வரும். நீங்கள் வந்து அதில் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. அடிக்கடி கால் வந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்காது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கட்டாயம் நீங்கள் வந்து எதுவும் சொல்லணுமெண்டா நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் நார்மலாக டெக்ஸ்ட் பண்ணாலே உங்களோட ஸ்கின்னை என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். இல்லாட்டி பேஜிலேருந்து பிக்சர் எடுத்து அனுப்பிட்டு கூட நீங்கள் ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்.
மற்றும்படி எல்லாமே பியூர் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ். உங்களுக்கு எதுவுமே எல்லாமே சேஃப் தான். ஒவ்வொரு பொருளாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் டீட்டெயில்டாக ரிவீல் பண்ணுறேன். இதுக்கே நிறைய டைம் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் டே. ஸோ உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் தாங்க. உங்களை நான் தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து இந்த பேஜை ஃபாலோ பண்ணி அதில் வந்து நான் ரிவீல் பண்ணும்போது நீங்கள் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே கைஸ், இப்போ நான் விடைபெறேன். Take care, bye, see you soon.